Kalamea Nee Yealunthu கடவுளை துதி.
கர்த்தர் நல்லவர். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே மறுபடியுமாய் இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதிருங்கிற குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளைக்கு அன்போடு கூட வரவேற்கிறோம். ஒவ்வொரு நாளும் தம்முடைய புதிய கிருபைகளால் நம்மை தாங்கி நடத்தி வருகிற தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இப்பொழுதும் இந்த ஜெப வேளைக்கு ஆயத்தமாக இப்படி கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகள் அப்பா. உம்முடைய புதிய கிருபைகளை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ளும்படிக்கு ஆண்டவர் இரக்கமாய் எங்களுக்கும் இந்த ஜெப வேளையை தந்திருக்கிறீங்களே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். இம்மட்டும் நடத்தின உங்க அன்பு பெரியது. குறைவுகள் குற்றங்களை அஜாக்கிரதை தயவாய் பொறுத்து மன்னித்திருக்கிறீர். அந்த விசுவாசத்தோடு கூட இந்த ஜெப வேளையில கர்த்தர் எங்களுக்கு அதிசயங்களை அற்புதங்களை செய்ய போகிற அப்படின்னா நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரை, குறைவுகளாக இருக்கிற எல்லாம் விலகட்டும். இப்பொழுது நாங்கள் பாடுகிற பாடல், ஸ்தோத்திர பலிகள், தியானங்கள், ஜெப தூபங்கள் ஒவ்வொன்றும் எங்கள் தேவனுக்கு மகிமையை கொண்டு வரட்டும். குறைவுகளாக இருக்கிற காரியங்களை எல்லாம் விலகி போக பண்ணுங்கப்பா. தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். நீங்க நடத்துங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபங்களை கேட்டருளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பின் தேவன் இயேசு உன்னை அழைக்கிறார். கல்வாரி மேட்டினில் கலங்கும் கர்த்தர் உண்டல்லோ. பழைய ஒரு பாடலை சேர்ந்து பாடுவோமா? அன்பின் தேவன் இயேசு உன்னை
அழைக்கிறார். அன்பின் தேவன் இயேசு உன்னை அழைக்கிறார். அன்பு காணாயிதயமே அன்பரே சுவை அண்டிக்கொள். கல்வாரியின் மேட்டினில் கலங்கும் கர்த்தர் உண்டல்லோ. உன்னை எண்ணி உள்ளம் நொந்து அணைக்க இயேசு துடிக்கிறார்.
கவலையே கலக்கம் ஏ, கர்த்தர் இயேசு அழைக்கிறார். அன்பின் தேவன் இயேசு உன்னை அழைக்கிறார். மனிதர்கள் அன்பு மாறலாம், மறைவாக தீது பேசலாம். மனிதர்கள் அன்பு மாறலாம், மறைவாக தீது பேசலாம். அன்பு காணா இதயமே, அன்பின் தேவனை அண்டிக்கொள். கல்வாரியின் மேட்டினில் கலங்கும் கர்த்தருண்டல்லோ. கவலையே கலக்கம் ஏ, கர்த்தர் இயேசு அழைக்கிறார். அன்பின் தேவன் இயேசு உன்னை அழைக்கிறார். வியாதிகள் தொல்லைகள் தோல்வியோ, வாழ்க்கையில் என்ன ஏக்கமோ. வியாதிகள் தொல்லைகள் தோல்வியோ, வாழ்க்கையில் என்ன ஏக்கமோ. கண்ணீர் தான் உந்தன் படுக்கையோ, கலங்காதே மன்னன் இயேசு பார். கல்வாரியின் மேட்டினில் கலங்கும் கர்த்தர் உண்டல்லோ. கவலையே கலக்கம் ஏ, கர்த்தர் இயேசு அழைக்கிறார். அன்பின் தேவன் இயேசு உன்னை அழைக்கிறார். வேலை வசதிகள் இல்லையோ, வீட்டினில் வறுமை தொல்லையோ. வேலை வசதிகள் இல்லையோ, வீட்டினில் வறுமை தொல்லையோ. மரண பயமும் நெருங்குதோ, மறவாதே மன்னன் இயேசு பார். கல்வாரியின் மேட்டினில் கலங்கும் கர்த்தர் உண்டல்லோ.
கவலையே கலக்கமே, கர்த்தரேசு அழைக்கிறார். அன்பின் தேவன் இயேசு உன்னை அழைக்கிறார். அன்பின் தேவன் இயேசு உன்னை அழைக்கிறார். அப்படியே இருக்கிற இடங்களில் எல்லாரும் கண்களை மூடி கொஞ்சம் ஆண்டவரை மகிமைப்படுத்த போகிறோம்.
Thank you, Jesus.
இந்த காலை பொழுதுல கர்த்தர் கொடுத்த அந்த புதிய நாளில் குடும்பமாய் இணைந்து இருக்கிற தேவ பிள்ளைகளே, கொஞ்சம் ஆண்டவர் அப்படியே மகிமைப்படுத்த போகிறோம். இவ்வளோ நேரம் பாடணும். இப்போ உதடுகளின் கனிகளாகிய ஸ்தோத்திர பலிகளை, நன்றி பலிகளை அப்படியே அப்பாவுக்கு செலுத்த போகிறோம். அவர் நம்ம துதியின் சத்தத்தை கேட்டு நம்மோடு கூட வந்து வாசம் பண்ணுவார், நம்மோடு கூட வந்து வாசம் பண்ணுவார். வாய்களை திறந்து மனதார உள்ளத்தின் ஆழத்திலிருந்து துதி ஸ்தோத்திரங்களே ஏறெடுக்கலாமா? ஸ்தோத்திரம் பிதாவை, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நல்லவரே உம்மை துதிக்கிறோம், வல்லவரே உம்மை துதிக்கிறோம், மகிமையானவரே உம்மை துதிக்கிறோம், மாட்சிமை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். இருக்கிறவராக இருக்கிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். அனைத்தையும் சிருஷ்டித்தவரே உம்மை துதிக்கிறோம். அண்ட சராசரங்களையும் படைத்தவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவர், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவர், எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி என்று சொன்ன நல்ல ராஜாவே உம்மை நாங்கள் உயர்த்தி மகிமைப்படுத்துகிறோம் ஐயா, மகிமைப்படுத்துகிறோம். வெற்றி தருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
கூட இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். வழி நடத்துகிறவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களை காண்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை காப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா.
துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்றவரே உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
உமக்கு நன்றி அப்பா.
மகிமை மாட்சிமை நிறைந்தவரே, நாங்கள் உம்மை உயர்த்தி மகிமைப்படுத்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம் அப்பா.
ஸ்தோத்திரம்,
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு மகிமை செலுத்துகிறோம்.
நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம்.
இந்த காலை பொழுதுல கூட என்றவரே இந்த ஜெப வேளையை காண செய்தீரே, உமக்கு நன்றி அப்பா. இரவெல்லாம் எங்களை பாதுகாத்தீரே, நன்றி அப்பா. இரவெல்லாம் எங்களை பாதுகாத்து வழி நடத்தினீரே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே.
நன்றி,
உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம்.
நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம்.
நன்றி, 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 நன்றி அப்பா.
நன்றி, நன்றி அப்பா.
உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் தந்தீங்களே நன்றி அப்பா.
நன்றி அப்பா.
வியாதிப்பட்ட நேரத்துல சுகம் தந்தீங்களே நன்றி அப்பா.
நன்றி அப்பா.
பலவீனப்பட்ட நேரத்துல பலம் தந்தீங்களே நன்றி அப்பா.
நன்றி அப்பா. நன்றி அப்பா.
உடைக்கப்பட்ட நேரத்துல எங்களை உருவாக்குனீங்களே நன்றி அப்பா.
நன்றி அப்பா.
சோர்ந்து போன நேரத்துல தைரியம் தந்தீங்களே நன்றி அப்பா.
நன்றி அப்பா. நன்றி ஆண்டவரே.
கண்ணீர் வடித்த பொழுது எங்கள் கண்ணீரை துடைத்தீரே நன்றி அப்பா.
ஓ, உமக்கு நன்றி
மனிதர்கள் தூற்றும் பொழுது நல் துணையா இருந்தீங்களே நன்றி அப்பா.
நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
நன்றி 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 ஆண்டவரே, உமக்கு நன்றி. நீர் எங்களுக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காக, எல்லா நன்மைகளுக்காக, எல்லா பாதுகாப்புகளுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா.
உமக்கு நன்றி, நன்றி நன்றி செலுத்துகிறோம். நன்றி ஆண்டவரே.
இப்பொழுதும் கூட தகப்பனே, எங்களை ஒரு விஷயம் இப்படி ரத்தத்தால கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா.
ஆமென். சுத்தப்படுத்தணுமே
எங்களிலே காணப்படுகிற மீறுதல்கள், எங்களிலே காணப்படுகிற அஜாக்கிரதைகள், ஆண்டவரே உமக்கு விரோதமாக செய்த பாவங்கள், சரீரத்தின் அவயவங்களினால் செய்த பாவங்கள், கற்பனைகளுக்கு கட்டளைகளுக்கு விரோதமாய் நடந்தவைகள், ஒரு விசை ஒரு விசை எங்களை இப்படி ரத்தத்தால கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா.
ஆண்டவரே. தயவாய் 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 தயவாய்.
எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. நான் உன்னை கழுவாவிட்டால் என்னிடத்தில் உனக்கு பங்கு இல்லைன்னு பேதுருவை பார்த்து சொன்னீங்களே, எங்களையும் கழுவி உமக்கோடு கூட பங்குள்ள பிள்ளைகளாக எங்களை நீங்க மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். ஸ்தோத்திரம் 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 அப்பா. இப்பொழுது கூட ஆண்டவரே பாவங்களை அறிக்கையிட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் கழுவ ஒப்பு கொடுத்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் கழுவி பரிசுத்தப்படுத்துகிறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்போ பரிசுத்தமாக்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட என் ஆண்டவர் வந்து வாசம் செய்வீராக. உம்மை வருந்தி அழைக்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவரே நாங்கள் வருந்தி அழைக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த காலை பொழுதுல நிரப்பும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய மகிமை பிள்ளைகளை நிரப்பட்டும். ஒரு தேவ பிரசன்ன பிள்ளைகள் இருக்கிற ஸ்தலத்தை மூடட்டும் ஆண்டவரே. கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. விடுவிக்கிற ஆவியானவர் இந்த காலை பொழுதுல ஒவ்வொரு பிள்ளைகள் இல்லத்துக்குள்ளேயும் உள்ளத்துக்குள்ளேயும் வந்து வாசம் செய்கிறதற்காய் அசைவாடுகிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். இப்பொழுது வேத வசனத்தை வாசித்து தியானிக்க போறோம்.
நன்றி அப்பா.
நீங்க எங்களுக்கு கற்றுத்தாங்க, நாங்க கேட்கிறோம்.
கரகம்.
மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென் ஆமென்.
ஆமென் ஆமென். பிலிப்பியர் நிருபம் 4வது அதிகாரம். பிலிப்பியர் 4வது அதிகாரம் 1-19 வசனங்கள்.
ஆதலால் எனக்கு பிரியமும் வாஞ்சையுமான சகோதரரே, எனக்கு சந்தோஷமும் கிரீடமுமானவர்களே, பிரியமானவர்களே, இந்தபடியே கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள்.
கர்த்தருக்குள் ஒரே சிந்தையாயிருக்க எயோதியாளுக்கும் சிந்திக்கையாளுக்கும் புத்தி சொல்லுகிறேன்.
அன்றியும் என் உத்தம கூட்டாளியே, அவர்களுக்கு உதவியாயிருக்கும்படி உன்னையும் வேண்டிக் கொள்கிறேன். அவர்கள் கிளேமெந்தோடும் மற்ற என் உடன் வேலையாட்களோடும் கூட சுவிசேஷ விஷயத்தில் என்னோட கூட மிகவும் பிரயாசப்பட்டார்கள். அவர்களுடைய நாமங்கள் ஜீவ புஸ்தகத்தில் இருக்கிறது.
கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன்.
உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக. கர்த்தர் சமீபமாயிருக்கிறார்.
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்து கொள்ளும்.
கடைசியாக சகோதரரே, உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள்.
நீங்கள் என்னிடத்தில் கற்றும் அடைந்தும் கேட்டும் கண்டும் இருக்கிறவைகள் எவைகளோ அவைகளையே செய்யுங்கள். அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பார்.
என்னை விசாரிப்பதற்கு நீங்கள் இப்பொழுது மறுபடியும் மனம் மலர்ந்தபடியினாலே கர்த்தருக்குள் மிகவும் சந்தோஷப்பட்டேன். இப்படி செய்ய எண்ணிக்கொண்டிருந்தீர்கள், சரி, எண்ணம் கொண்டிருந்தீர்கள். சமயம் மாத்திரம் உங்களுக்கு நேரிடவில்லை.
என் குறைச்சலினால் நான் இப்படி சொல்லுகிறதில்லை. ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மன ரம்மியமாயிருக்க கற்றுக்கொண்டேன்.
தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும். எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாயிருக்கவும் பட்டினியாயிருக்கவும் பரிபூர்ணம் அடையவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன்.
என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு.
ஆகிலும் நீங்கள் என் உபத்திரவத்தில் என்னோட உடன்பட்டது நலமாயிருக்கிறது.
மேலும் பிலிப்பியரே, சுவிசேஷத்தின் ஆரம்பத்திலே நான் மக்கெதோனியாவிலிருந்து புறப்பட்ட போது கொடுக்கல் வாங்கல் காரியத்தில் நீங்கள் மாத்திரம் எனக்கு உடன்பட்டதே அல்லாமல் வேறொரு சபையும் உடன்படவில்லை என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள்.
நான் தெசலோனிக்கேயில் இருந்தபோதும் என் குறைச்சலை நீக்கும்படி நீங்கள் இரண்டொரு தரம் அனுப்பினீர்கள்.
உபகாரத்தை நான் நாடாமல் உங்கள் கணக்குக்கு பலன் பெருகும்படியே நாடுகிறேன்.
எல்லாம் எனக்கு கிடைத்தது, பரிபூரணமும் உண்டாயிருக்கிறது. உங்களால் அனுப்பப்பட்டவைகளை சுகந்த வாசனையும் தேவனுக்கு பிரியமான உகந்த பலியுமான எப்பாப்பிரோதீத்துவின் கையில் வர பற்றி கொண்டபடியால் நான் திருப்தி அடைந்திருக்கிறேன்.
என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நல்ல ஒரு காலை நேரத்திற்காக ஆண்டவருக்கு மனதார நன்றி சொல்லுவோம். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு வாசிக்க கேட்ட வேத பகுதியை கொஞ்சம் பார்த்துட்டு காரியங்களை பார்க்கலாம். இது பவுலப்போஸ்தலனும் தீமோத்தேயுவும் பிலிப்பு பட்டணத்திலே வாசமாயிருக்கிற விசுவாசிகளுக்கு எழுதுகிற ஒரு வார்த்தை. பிலிப்பு பட்டணத்திலே வாசமாயிருக்கிற அருமையான சபை விசுவாச பிள்ளைகளுக்கு எழுதியிருக்கிற ஒரு நல்ல கடிதம். அழகாக எழுதியிருக்கிறாங்க. இந்த வார்த்தையை வாசிக்கும் போதே மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்கிறத நாம் உணர முடியும். சரியா? அதுலேயும் குறிப்பாக 4வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, சந்தோஷமா இருங்க, எப்பவும் சந்தோஷமா இருங்க அப்படின்ட்டே எழுதுவார். சரிதானா? இன்னைக்கு நாம தியானத்திற்காக தெரிந்து கொண்ட ஒரு வார்த்தை 6வது வார்த்தை, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல். ஆம், இந்த வார்த்தையை சொல்லும்போது அது எப்படியா முடியும்? எப்படி கவலைப்படாமல் இருக்க முடியும்? ஒரு காரியம் எனக்கு வாக்கியவே இல்லை, அந்த காரியத்தை குறித்து கவலைப்படாமல் இருக்க முடியுமா? ஆமாம். என் பிள்ளைகளுக்காக கவலைப்படாமல் இருக்க முடியுமா? என் தொழிலுக்காக கவலைப்படாமல் இருக்க முடியுமா? என் பிள்ளை பரீட்சை எழுத போயிருக்கு, அவள் எப்படி இருக்காளோ தெரியலையே, கவலைப்படாமல் இருக்க முடியுமா? இப்படி அநேக காரியங்களில் நம்ம கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனாலும் கவலைப்படாமல், ஒன்றுக்கும் கவலைப்படாமல் அப்படின்னு பவுலப்போஸ்தலன் அழகா சபைகளுக்கு எழுதியிருக்கிறார். சரியா? அதான் மறுபடியும் நான் சொல்றேன், அது எப்படி முடியும்? முடியணும். சரிதானா? இன்றைக்கு விசுவாச பிள்ளைகளுடைய வாழ்க்கையில முடியணும். அது எப்படி அது நடக்கும் அப்படின்னு கேள்விப்பாட்டு கேட்டிங்கன்னா, வேதத்துல நிறைய எக்ஸாம்பிள் நம்ம சொல்லிக்கிட்டே போய்கிட்டு இருக்கலாம். எக்ஸாம்பிள் நிறைய சொல்லிக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆமாம், குறிப்பாக தானியேல் அவங்க புஸ்தகத்தை நீங்கள் எடுத்துக்கிடுங்க. தானியேல் அவங்க புஸ்தகத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, தானியேல் ஒரு நல்ல தேவனுடைய மனுஷன். ஆமாம், அன்னைக்கு ஒரு ஊழியர் சொல்லும் பொழுது இப்படி சொல்லுவார், இந்த மாதிரி நல்ல அழகும் நல்ல புத்தியும் உள்ள வாலிபர்களில் சுமார் 2000க்கு மேலே இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடிமைத்தனத்தில் பிடித்து கொண்டு போகப்பட்டவங்களில். ஆமாம், அது எனக்கு எப்படி தெரியாது. ஆனாலும் குறிப்பாக ஒரு சிலர் பெயர் மட்டும்தான் நமக்கு தெரியுது, அதில் பைபிள் எழுதப்பட்டிருக்கு. மற்றவங்களை குறித்து என்னன்னு சொல்லப்படலை. ஆனால் தானியேலுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்ப்போன்னா 6வது அதிகாரத்தில் ஒன்றுக்குமே கவலைப்படலை.
எதுக்கு கவலைப்படலை? ஒரு ஹை போஸ்ட்ல இருக்கிறார். அந்த தேசத்துல அடிமையா கொண்டு போகப்பட்டாலும் ஒரு ஹை போஸ்ட்ல உட்கார்ந்துருக்கிறார். ஏன்னா எல்லா கணக்கு வழக்குக்கும் இவர் தான் ஹெட்டு. அப்படிப்பட்ட ஒரு மனுஷன். அப்படி இன்னைக்கு என்ன சொன்னா முதன்மை செயலாளர் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு லெவல்ல இருக்கிறார். ஆனா இவருடைய உயர்வு, இவருடைய ப்ரமோஷன், இவர் நடத்துகிற காரியங்கள் யாருக்கும் பிடிக்கல. இது எல்லா நாட்டிலையும் இருக்கிறது தானே. ஆமா, அப்படிங்கும்போது இவருக்காகவே இவரை சீர்கேடு வர பண்ணணுங்கிறதுக்காக வேண்டிய சிறப்பு சட்டம் அழகா தந்திரமா போட்டுடுறாங்க. ராஜாவுடைய மனசும் தானியேல் கூட கொஞ்சம் பட்சமாயிருக்கு. தானியேல் கூட பட்சமாயிருக்கு. சட்டம் போட்டுட்டாங்க, என்ன செய்யறது? ஆனால் தானியேலுடைய வாழ்க்கையில் அந்த 6வது அதிகாரம் 10வது வசனத்துக்கு வந்தீங்கன்னா, 6வது அதிகாரம் 10வது வசனத்துல அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டது என்று அறிந்திருந்த போதிலும் தான் முன் செய்து வந்தபடியே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க தினம் 3 வேளை இஸ்ரவேலின் தேவனுக்கு முன்பாக ஜபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான் இப்படி சொல்லிருக்கு வசனத்துல. 6 கவலைப்படவே இல்லை. ஜன்னலை பூட்டி இருக்கலாமே, பூட்டவும் இல்லை. தான் தேவனுக்கு முன்பாக அழகா ஸ்தோத்திரம் பண்ணி ஜபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறத பார்க்கிறோம். ஜபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறத பார்க்கிறோம். இன்றைக்கு இந்த நாளில் கூட, இன்றைக்கு உங்களுக்கும் கூட அதே வார்த்தையை நீங்க எடுத்துக்கிடுங்க. ஒன்றுக்கும் கவலைப்படாம. அந்த வார்த்தையை மறுபடியும் முழுசா வாசிக்கிறேன், கவனிங்க. ஆமா, பிலிப்பியர் 4:6 நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். தேவனுக்கு தெரியப்படுத்திட்டா போதுமா? கண்டிப்பா தானியேல் பத்திரத்தை குறித்த காரியத்தை ஆண்டவர்கிட்ட சொல்லி இருப்பார் ஜெபத்துல. தினசரி ஜெபம் பண்றது போல அந்த பத்திரத்தை குறித்த காரியத்தை கண்டிப்பா சொல்லியிருப்பார். ஆண்டவரே, இப்படி எனக்கு விரதமா வந்திருக்கு, நான் உமக்கு முன்பாக நான் என்ன செய்யல, பாவம் செய்யல. கண்டிப்பா ஒரு அறிக்கையிட்டு வேண்டுதலை பண்ணியிருப்பார். அந்த விண்ணப்பத்தை ஆண்டவர் ஒரு நாளும் மறப்பதில்லை. ஆமா, ஒரு நாளும் மறப்பதில்லை. ஆண்டவர் மறக்கவே மாட்டாருங்க. ஒரு விசுவாசமுள்ள ஜெபம் அவருக்குள்ள இருந்தது. ஆமா, அதனால தான் எல்லாவற்றையும் குறித்து வேண்டுதலோடு விண்ணப்பத்தோடு. ஆபிரகாம பாருங்களேன், மோரியா மலைக்கு தன்னுடைய மகனை பலி செலுத்த கூட்டிட்டு போறார். ஆமா, ஒருவேளை அவருக்கு விசுவாசியின் தகப்பன் நம்ம சொல்றோம், ஆகார் விஷயத்துல பின்வாங்கி போயிட்டார். ஆனால் இந்த 22ஆம் அதிகாரத்துல வந்தீங்கன்னா ஆதியாகமத்துல அதுக்கு நீங்க ஒரு விளக்கம் பார்க்கணும்னா எங்க பார்க்கலாம்னா எபிரேயர் 11வது அதிகாரத்துல பார்க்கலாம். நல்ல ஒரு விளக்கம் இருக்கும். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனிங்க. எபிரேயர் 11வது அதிகாரத்துல எப்படிப்பட்டிருக்கவங்க அழகா சூப்பரா அந்த ஈசாக்கை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. எப்படி? ஆமா, எபிரேயர் 11வது அதிகாரத்துல 11ஆம் வசனத்துல ஒவ்வொன்றா வாசிக்கிட்டே வரலாம். 19வது வசனத்துக்கு வரும்போது, தனக்கு ஒரே பேரானவனையே பலியாக ஒப்பு கொடுத்தான், மரித்தோரிலிருந்து அவனை பாவனையாக திரும்ப பெற்று கொண்டான். ஆண்டவர்கிட்ட இருந்த உண்மைத்தன்மையை அதை அப்படியே பிரதிபலிக்குது இந்த வசனம். ஆண்டவர்கிட்ட இருந்த உண்மை அவன் இவன் எப்படி விசுவாசமாயிருந்தான், எப்படி நம்பிக்கையா இருந்தான், எப்படி ஆண்டவரை ஏத்துக்கிட்டான் அப்படிங்கிறத உண்மையா அப்படியே பிரதிபலிக்குது. முதற் பேரானவனையே ஆண்டவர் தாரேன்னு சொன்னாரு, தந்தாரு, அதை இப்ப கேட்கிறாரு, அப்படியே கொண்டு போய் பலி செலுத்துறதுக்கு கொண்டு போய் கட்டை மேல வச்சாச்சே. ஆனா திரும்பவும் பெற்றுக்கொண்டான். ஆண்டவர் அங்க அழகா சொல்றார், நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால். அந்த அதிகாரத்தை நீங்க வாசிச்சு பார்க்கும்போது அவ்வளவு சூப்பரா இருக்கும். அப்போ எல்லாவற்றையும் குறித்து உங்கள் வேண்டுதல்களை விண்ணப்பங்களை தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்க இருதயத்துக்கு உங்க சிந்தையும் கிறிஸ்து இயேசுக்களாக காத்துக்கொள்ளும். இன்றைக்கு நல்ல ஒரு காலை நேரத்துல உங்க உங்க பணிகளுக்கு போக போறீங்க. ஆமா, உங்க பிஸ்னஸ்ல கவலை இருக்கலாம். நீங்க ஆஃபீஸில் ஒரு ஹை லெவலில் உட்காந்துருப்பீங்க, உங்களுக்கு விரோதமாக எல்லாரும் ஏதோ திட்டம் போடுறாங்க போல தெரியுது, நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க, புரியுது. சரி, ஒரு ஆஃபீஸில் பக்க ஒர்க் பண்ணுறீங்க, உங்களுடைய ப்ரமோஷன் தடைப்பட்டு இருக்கு. இப்படி அநேக விஷயங்கள், படிக்கிற பிள்ளைகள், வியாபாரம் பண்ணுகிற பிள்ளைகள், குடும்பத்தில் பிள்ளைகளுடைய காரியங்கள், குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இருக்க இடையே இருக்கக்கூடிய இவைகள் எல்லாவற்றிலும் நம்ம கவலைப்பட்டு கலங்குகிறோம். கவலைப்படுகிறதுனால எவன் தன் சரீர அளவோடு கூட ஒரு முழத்தை கூட்ட முடியுமா? இல்லை குறைக்கத்தான் முடியுமா? ஆனாலும் எல்லாவற்றையும் குறித்து இன்றைக்கு நாம் கேட்ட வார்த்தையின்படி ஒன்றுக்கும் கவலைப்படாமல், ஒன்றுக்கும் கவலைப்படாமல், ஆமா, ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துவோம். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் நம்முடைய இருதயங்களை ஆண்டு கொள்ளும். அந்த கிருபையை கர்த்தர் தருவாராக. பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிற அருமையான விசுவாச பிள்ளைகள் ஒருவரும் கெட்டு போகலை, குறைந்தும் போகலை. உங்க வாழ்க்கையில் கர்த்தர் மேன்மைகளை தருவார், அப்படிப்பட்ட நன்மைகளை தருவார் என்ற விசுவாசத்தோடு இன்றைக்கு உங்க பணிகளுக்கு போங்க. கர்த்தர் உங்க கூட இருந்து நடத்துவாராக. அப்படி முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா?
ஜெபம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுதுக்காய் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். புதிய நாளை தந்து காலையிலே ஜெப வேளையில இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் சொல்லுகிறோம். ஆண்டவரே, எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த நாளிலேயும் கூட ஆண்டவரே தாங்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா தேவ சமாதானம் பிள்ளைகளை ஆளக்கடவுதப்பா. தேவ சமாதானத்தை கெடுக்கிற எல்லா காரியங்களும் பிள்ளைகளை விட்டு இன்றைக்கு காலை பொழுதுல விலகட்டும் என்று சொல்லி உம்முடைய சமூகத்தில் கெஞ்சுகிறோம். ஆண்டவரே, நீங்க தான் சமாதானத்தை கொடுக்கிறவர், நீங்க தான் நிம்மதியை கொடுக்கிறவர், நீங்க தான் சந்தோஷத்தை கொடுக்கிறவர். உலகம் கொடுக்கிற பிரகாரம் கொடுக்கிற தேவன் நீர் அல்ல. ஆண்டவரே, இந்த காலை பொழுதுல தேவ சமாதானம் ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளேயும் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும். பாவ பழக்க வழக்கத்தில் அடிமைத்தனத்தில் இருக்கிற பிள்ளைகளை அதிலிருந்து என் ஆண்டவர் பிரித்தெடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த காலை பொழுதில் ஒரு சுகம் உண்டாகட்டும் ஐயா. பலவீனங்கள் மாறட்டும். உச்சம் தலைமுதல் உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய அத்தனை பலவீனங்களும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மாறுவதாக. ஒரு அற்புதத்தை காண செய்வீராக, ஒரு அதிசயத்தை காண செய்வீராக. கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும் அப்பா. தகப்பனே, அந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற படிக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். நல்ல ஞானத்தை கொடுங்க, ஞாபகத்தை கொடுங்க, சிறந்த ஆண்டவரே அறிவை கொடுங்க. ஆண்டவரே, படிப்பில் கவனம் செலுத்த உதவி செய்கிற படிப்பில் ஆர்வத்தை கொடுங்க. தேர்வு எழுதி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். இன்றைக்கு பிள்ளைகள் எழுத போகிற தேர்வில் கர்த்தருடைய கரம் கூட இருந்து தாங்கி வழி நடத்தட்டும் ஐயா. ஆண்டவரே, சிறந்த மதிப்பெண்கள் பெற என் ஆண்டவர் கிருபை செய்வீராக அப்பா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகள் யார் யார் வேலை வாய்ப்பு காரியத்திற்காக ஜெபிக்கிறாங்களோ, படித்திருக்கிறேன் இன்னும் வேலை இல்லை, வேலை பார்த்தேன் வேலை போயிடுச்சு, இப்போ வேலை இல்லாமல் இருக்கிறேன், எனக்கு ஒரு நல்ல வேலை வேணும், என் படிப்புக்கேற்ற திறமைக்கேற்ற அனுபவத்திற்கேற்ற வேலை வேணும்னு சொல்லி உம்முடைய சமூகத்தில் கேட்கிற பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் இந்த காலை பொழுது ஒரு அற்புதத்தை காண செய்வீராக. ஆண்டவரே, பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல வேலையை கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. தகப்பன், பெரிய காரியங்களை நீங்க செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும் ஆண்டவரே. இப்பொழுது கூட தகப்பனே, குடும்பங்களில் காணப்படுகிற திருமண தடைகள் மாறட்டும், திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும், திருமணத்துக்கான எல்லா தேவைகள் சந்திக்கப்படட்டும் ஆண்டவரே. தடைகள் விலகட்டும், கற்ப தடைகள் மாறட்டும், கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும். கருத்தரித்திருக்கிற பிள்ளைகளுக்கு சுகப்பிரசவத்தை காண உதவி செய்யுங்கப்பா ஆண்டவரே. குடும்பங்களில் காணப்படுகிற பிரிவினைகள், போட்டி, பொறாமைகள், சண்டை சச்சரவுகள் எல்லாம் மாறட்டும். ஒரு ஐக்கியம் உண்டாகட்டும், உறவுகள் சீர்பொருந்தட்டும். பிள்ளையுடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. செய்கிற விவசாயங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், விளைச்சல் பெருகட்டும். பயிர் நிலங்களை சுற்றி உம்முடைய ரத்தத்தை தெளிக்கிறோம் ஆண்டவரே.
நஷ்டங்கள் மாறட்டும், வருமானங்கள் பெருகட்டும், விருத்தி உண்டாகட்டும். வியாபாரங்களை ஆசீர்வதிங்க, தொழிலை ஆசீர்வதிங்க, முன்னேற்றம் உண்டாகட்டும் ஐயா. நஷ்டங்கள் முடக்கங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மாறட்டும் ஐயா. பிள்ளைகள் கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களிலேயும் தொழிலிலேயும் என் ஆண்டவர் ஒரு விருத்தியை கொடுப்பீராக. என் தேவன் செய்ய போறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. கடன் பாரங்களை மாற்ற உதவி செய்யுங்கப்பா. கடன்களை அடைக்க பிள்ளைகளுக்கு புதிய வாசல் திறக்கப்படட்டும் ஐயா. நிம்மதியா வாழ உதவி செய்யுங்க ஆண்டவரே. வீடு கட்டுகிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். வீடு கட்டுகிற காரியத்துல தேவ கரம் பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும். அனுமதி காரியங்கள் ஆண்டவரை, இன்னும் வீடு கட்டுவதற்கான துவக்க பணிகள் எல்லா காரியங்களும் பிள்ளைகளுக்கு நேர்த்தியா என் ஆண்டவர் முடித்து கொடுப்பீராக. வீட்டை கட்டி அதில் சுகமாய் குடியிருக்கப்படுங்க. பண தேவை, பொருள் தேவைகளை, இன்னும் வேலைக்கு ஆட்கள் தேவைகள் எல்லாவற்றையும் என் தேவனாகிய கர்த்தர் சந்தித்தருள்வீராக. நீங்க செய்யப்படுவதற்காய் நன்றி சொல்லுகிறோம். இன்றைக்கு பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும். பெரிய காரியங்களை செய்யுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. என் தேவன் பிள்ளைகள் விருப்பங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்ற போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதும் உடைய பிரசன்னத்தை மூடிக்கொள்ளுங்க. எங்க போனாலும் வந்தாலும் கர்த்தருடைய கரம் பிள்ளைகளை தாங்கட்டும் அப்பா. ரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை கர்த்தர் உபகாரங்களையும்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஒரு நாள் காலையில் நடக்கிற இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற எந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில நீங்களும் குடும்பமாய் பங்கு பெறுங்கள். உங்களை சார்ந்தவர்களும் இந்த ஜெப வேளையில பங்கு பெற அவர்களுக்கு இந்த ஜெப வேளையை அறிமுகப்படுத்துங்கள். மீண்டும் நாளைக்கு காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற எந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
காலம்.